ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இன்றைக்கி வணக்கம். இன்றைக்கி வந்து விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, கழனிக்கு தான் வந்திருக்கேன். கழனியில் வந்து என்னென்னா, நம்ம வந்து ஜீவாமிர்தம் வந்து கலக்கி வச்சுருக்கோம். நம்ம வந்து இயற்கை வழி விவசாயம் பண்ணுறோம். நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான அனைத்துமே வந்து இயற்கையான முறையில் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நெல் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம், வேர்க்கடலையும் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம வேர்க்கடலைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து உரம் வந்து கொடுக்குறோம். உரம்னா நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, நம்ம இயற்கை இடுபொருள் தான் கொடுக்குறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி ஜீவாமிர்தம் வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஜீவாமிர்தம், மீன் அமிலம் எல்லாமே அடியில் வந்து பாய்ச்ச போகிறோம். அது எப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மீன் அமிலம் கலக்கி எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இப்போ விட போகிறோம். இதுதான் வந்து ஜீவாமிர்தம். இதில் வந்து எல்லாமே சாணி, அப்புறம் வந்து கோமியம், அப்புறம் வந்து கடலை மாவு, வெல்லம், இது எல்லாமே வச்சு ஒரு 3-4 நாளாக புளிச்சிட்ருக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து மீன் அமிலம் வந்து அதை ஊற்றி ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இதை தான் வந்து அப்படி தண்ணி பாய்ச்சும் போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம இடுபொருளாக கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்து இயற்கையான முறையில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் கழனியை வந்து மண்ணை வந்து நம்ம வளப்படுத்துகிறோம். எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லாமல் நல்ல முறையில் நம்ம வந்து விவசாயம் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம இதை வந்து பண்ணுறோம். எல்லாருமே கெமிக்கல் வந்து பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை. நமக்கு வந்து தேவையானதெல்லாம் நம்ம இயற்கையான முறையில் பண்ணணுங்கிறது தான் என்னோடய எண்ணம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம நெல் எல்லாமே பாரம்பரிய நெல் எல்லாமே வந்து நம்ம போடுறோம். ஆல்ரெடி வருஷத்துக்கு ஒரு 6 ரகம் 7 ரகம் வந்து நம்ம பாரம்பரிய ரகம் வந்து பண்ணுறோம். இப்போ சித்திரை பட்டத்துக்கு வந்து மைசூர் மல்லி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் G7 வேர்க்கடலை அது வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நம்ம வீட்டு தேவைக்காக பண்ணுறோம். ஸோ அதனால தான் வந்து எல்லாமே இயற்கையாக பண்ணுறோம். இதுதான் வந்து பாருங்கள்.
இதுதான் வந்து ஜீவாமிர்தம். இப்போ நல்லாமே கலக்கி விட்டுட்டு அடுத்து அப்படியே குழாவை மாட்டி அப்படியே தண்ணி கூட விட வேண்டியது தான். எல்லாம் வந்து நைட்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எழுப்பியாச்சு. இப்போ வந்து இவங்கெல்லாம் மாற்றி எடுத்துன்னு போயிட்டு கழனியில் வந்து கட்டணும். அதுக்காக தான். மாடுலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கழனியிலே தான் வந்து இருக்கும். ஏன்னா ஓட்டின்னு போய் ஓட்டின்னு வரத்துக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ரோடு இல்லை, ஒத்தையடி பாதை தான். அது வரப்பில் போயிட்டு இத்தனை மாடு ஓட்டின்னு போய் ஓட்டின்னு வரணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இங்கேயே கட்டுருவோம். பக்கத்தில் வந்து புல்லு கட்டெல்லாம் போட்டு விடுவோம். புல்லு அறுத்து இங்கேயே போட்டு வைக்கலாம் இருக்குது, போட்டு போயிடுவோம். காலையில் வந்து சாணிலாம் அள்ளி மாட்டெலாம் மாற்றி கட்டிட்டு அப்புறமா வந்து வேலைக்கு போயிடுவேன். ஸோ இதுதான் என்னோடய வாழ்க்கையோட ருட்டீன் வேலை, விவசாய வேலை எல்லாமே இதை பார்த்துட்டு அப்புறமா வந்து நான் வந்து மேஸ்திரி அந்த வேலைக்கு போயிடுவேன். ஸோ இப்போ வந்து மாட்டெல்லாம் வந்து பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு கழனியில் வந்து கட்ட போகிறோம். ஓகேவா? என்ன ரோசா பத்துங்கிற ஜாலியாக போகலாமே? போகலாமா? மே போகலாமா? சரி சரி போகலாம். என்ன பண்ணுற பிரகேஷ்ட?
இந்த பூ பெரிக்கிறேன்.
பூ பறிச்சு
மேலே போட்டு விளையாடி கிடப்பேன்.
விளாட்றியா? தம்பி நேரம் என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? அம்மாவை போட்டு திட்டின்னு இருப்பான். அக்கா எங்கே, நான் போனோம் கழனிக்கு போனோம் கழனிக்கு போனோன்னு சொல்லின்னு இருப்பான் நேரம்.
மாடு கட்டியாச்சு, போகலாமா? வா போகலாம். அங்கே போயிட்டா நம்ம கயனில் போய் தூங்கு ஜாலியாக. குண்டு நெல் வந்து நம்ம நடவு பண்ணியிருந்தோம் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை கட்டிக்கிச்சு. இந்த மாதிரி க்ரீனாக இருக்குல்ல, அதுதான் பச்சை கட்டிக்கிச்சின்னு சொல்லுவோம். நாற்று வந்து புது வேர் வந்து விழுந்து நல்லா பயிர் வந்து குரோத் ஆகும். அதுக்கு பேர் தான் வந்து பச்சை கட்டுறதுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரில் இருந்து ஒரு ஓஸ் ஒன்று வந்து போட்டுன்னு வந்தாச்சு. மோட்ரு வந்து ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் வந்து பாயும். அதுக்கு தகுந்தா போல் கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஜீவாமிர்தமும் மீன் அமிலமும் ரெண்டுத்தையும் ஒன்றா கலக்கி வச்சு அது கூட தண்ணியை மிக்ஸ் பண்ணி போகுது. பாருங்க, தண்ணி வந்து பியூராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து கூட ஜீவாமிர்தம் விடுறதுனால தண்ணி எவ்வளோ கலங்களாக போகுது பாருங்க. தெரியுதுங்களா? ஒயிட் தண்ணி எந்த அளவுக்கு கலங்களாக போகுது பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் 6 நாள் வந்து நம்ம குளிக்க வச்சோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து பெருகி இருக்கும். அதனால வந்து பெருகி அது வந்து இப்போ கலங்களாக போகுது தண்ணி. அதுதான் வந்து நம்ம பயிரை வந்து வளர்ச்சி ஊக்கியாக வந்து பயன்படுத்துறது. இது பேர் வந்து ஜீவ அமிர்தம், அதாவது ஜீவாமிர்தம் சொல்லுவாங்க. ஜீவன்களுக்கு எல்லாம் அமிர்தம் போன்றது அப்படின்றதுனால தான் ஜீவாமிர்தம். இப்போ பாருங்க, ஈவனா வருதா? இப்போ இது மாதிரி ரெண்டுமே ரெண்டும் மிக்ஸ் ஆகி கரெக்டாக போகும். காவா வந்து நல்லா வந்து நம்ம சீவி வச்சிருக்கோம். ஏன்னா 2 நாளாக சீவி காய வச்சு வச்சிருந்தோம். இப்போ இந்த காவாவையே தண்ணி சூப்பராக போகுது. காவா இதுதான் வந்து நம்ம ஈவனா வந்து தண்ணியை வந்து பாசலாம். இது வந்து இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் தண்ணியை வந்து பாசுறேன். ஏன்னா ஆல்ரெடி மழை பெஞ்சு ஒரு தண்ணி இதுவாச்சு. இது ரெண்டாவது தண்ணி. இந்த ரெண்டாவது தண்ணிக்கு நான் இப்போதான் ஜீவாமிர்தமே கொடுக்குறேன். ஜீவாமிர்தம் மீனாமிர்தம் பாப்பா, இது இது வந்து இது பில்லு. இது வந்து நம்ம வேர்க்கடலைக்கு வந்து ஜீவாமிர்தமாக மீன் அமிலம் விட்டுனுக்குறேன். அது பாலில் இருக்குல்ல, ஆமாம், அதுல இருந்து கலந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஏன்னா இது ஆர்கானிக் இல்லை, அதனால நம்மளுக்காக. புரியல இது அதெல்லாம் அவ்வளோதான். அதெல்லாம் மாடு மேயத்துக்கு இடம் இல்லைல்ல, அப்புறம் மாடு மேயத்துக்கு இடம் இருக்காது, அதுக்காக தான். அது வந்து மைசூர் மில் நட்டு.
இப்போ இந்த மாதிரி தான் இயற்கை விவசாயம் பண்ணணும், சரியா? தப்பி தவறி கூட மாற்றி பண்ணுறக்கூடாது. நம்ம வீட்டு தேவைக்காகவாது ஆர்கானிக் விவசாயம் பண்ணோம்னா, அப்பா இல்லைனாலும் நீ இதை ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் உன்னை உட்கார வச்சு இப்பயே கற்றுக் கொடுக்குறேன், சரியா? இந்த மாதிரி நீயும் பாரில் கலக்கி வச்சு எல்லாமே விடணும். ஓகே ஓகே சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஆனாவே வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஜாலியாக கைடிங் வந்துடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. பிரகஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறி விளையாடிட்டு இருக்காரு. இப்போ ஊஞ்சல் கட்டலாமா? ஊஞ்சல் கட்டி தண்ணி பாஞ்சு நிறுட்டோம். அதுக்காட்டி நம்ம ஊஞ்சல் கட்டி ஜாலியாக விளையாடலாம்னா, அது வந்து சின்ன சின்ன குட்டி மீனுங்க, அதெல்லாம் பிடிக்க முடியாது, சரியா?
எல்லாரும் அந்த மீன் தான் பிடிச்சி வளர்க்குறாங்க.
அதெல்லாம் இல்லை.
வரேன் வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, பசங்களுக்கு வந்து ரெண்டு பேருமே ஊஞ்சல் கட்டிட்டோம் மரத்தில். அவங்க வந்து ஜாலியாக படுத்து தூங்க வேண்டியதுதான். ஓகே, தூங்கு. அடுத்தது மித்திரன் எங்கே இருக்கிறான்? மித்திரனுக்கு ஒரு ஊஞ்சல் கட்டி விட்டேன். அவனும் வந்து ஜாலியாக செம காற்று அடிக்குதுங்க. இந்த மாதிரி வந்து இயற்கையாக வந்து தூங்கும் போது பார்த்தீங்கன்னா செம ஜாலியாக ஏசி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே ஜில் ஜில்னு, ஏன்னா சுற்றி பயிர் இருக்குல்ல, பயிர் இருக்கிறதுனால ஃபுல்லாக காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு தான் வரும். தண்ணி இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வந்து படுத்துக்கின்னு தூங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய இயற்கையான ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு. ஏன்னா சிட்டி வாழ்க்கையோட இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி இயற்கையோட ஒத்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.